Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி இந்த பதிவு என்னென்னா, க்ரீன் ரூஃப், அதாவது Institute for Agriculture Research and Training என்னுடைய க்ரீன் ரூஃபுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த க்ரீன் ரூஃபில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய என்னென்ன தாவரங்கள் இருக்குது அந்த க்ரீன் ரூஃபில் அப்படிங்கிறத பார்க்கான பதிவு தான் இது. ஸோ இது வந்து அலோவேரா, இது வந்து சஞ்சீவீரியான்னு சொல்லக்கூடிய உள்ள தாவரம். மாமியார் நாக்கு நம்ம இதுக்கு ஒரு பேர். இது வந்து சப்போட்டா ட்ரீ, இது வந்து சப்போட்டா ட்ரீ. ஆனா பாருங்க. அப்புறம் இது வந்து இஃபோர்பியா மோலி அப்படின்னு சொல்லக்கூடிய இது இஃபோர்பியா மோலி. அக்காலிஃபா இண்டிகா, இது வந்து அக்காலிஃபா இண்டிகா. இது வந்து ஆசிமம் சாங்கட்டம் துளசி, இது துளசி, இது அக்காலிஃபா இண்டிகா குப்பை மேனி அப்படின்னு சொல்லக்கூடியது. பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஆரஞ்சு ட்ரீ. இது வந்து உங்களுக்கு அதே சப்போட்டா. இது நெல்லிக்காய், கூஸ்பெரின்னு சொல்கிறோம் இல்லையா, அரிநெல்லிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது கருந்துளசி. அப்புறம் முருங்கை மரம். அப்புறம் இது வந்து இந்த உங்களுக்கு தெரியும், இது என்னன்னு சொல்லி தெரியும், அரளி என்ன. அப்புறம் மிளகு தக்காளி, நாய் துளசி, இந்த பருப்பு கீரை புல், பருப்பு கீரை புல், ஓமவல்லி, கற்பூரவள்ளி ஆர் ஓமவல்லி. இது வந்து இந்த தங்காரளின்னு சொல்லுவாங்க, தங்காரளி. இது வந்து காப்புக்கட்டு, இப்படி காப்புக்கட்டுக்கு இடையில் ஒரு கோரை புல் இங்கே இருக்காங்க. இது வந்து கோரை. இது வந்து கீரை, அதாவது வந்து அமராந்தஸ் விரிடி அப்படி சொல்லக்கூடியது. கீழாநெல்லி, இது கீழாநெல்லி இதாக இருக்கும், இது கீழாநெல்லி. அப்புறம் வந்து இது வந்து ஒரு அதாவது ஈச்ச மரம், ஈச்ச மரம். இது அரளி, இது இஃபோர்பியா, இது பில்லாந்தஸ் மெட்ராச பட்டன்ஸு, கீழாநெல்லி மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு தாவரம்.
இவ்வளவு தாவரங்கள் இருக்குது வியூவர்ஸ். சாதாரண நீங்கள் வச்சது தொட்டியில் வைக்கக்கூடிய தாவரங்கள், அது இல்லாமல் அதுவாக விளைக்க வரக்கூடிய தாவரங்களும் இதில் நிறைய இருக்குது. ஆகக்கூடிய இப்போ ஒரு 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 மொட்டை மாடியில் வச்சுட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா இவ்வளவு ஒரு தாவர கூட்டத்தை அதுவாக கொஞ்ச நாளில் மெயின்டைன் ஆயிரும். ஸோ ஒரு பயோடைவர்சிட்டியை வந்து நீங்கள் வந்து உங்கள் மொட்டை மாடியில் உருவாக்க முடியும்.